பயங்கர ஃபாஸ்டா கார் ஓட்டின படம்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் வந்துருக்குது.
இல்லை இல்லை, நிறையா நிறைய ஆக்ஷன் இருக்கு இந்த படத்தில். சமுத்திரகனி சாரும் பிரசாந்தும் பயங்கரமாக ஃபைட் பண்ணியிருக்காங்க.
Sir sir Samuthirakani sir, Karthik sir, இப்படி நிறைய இந்த படத்துல நான் கோட்டை பத்தி கேட்க வேணான்ட்டாரு. அதனால இவங்க எல்லாருமே சார், எப்போ நீங்க வந்து ஸ்டார் நைட்னா கூட நிறைய நடிகைகளோட தான் போவீங்க ஒரு பீரியடு, நடிகைகளின் நாயகன். இப்ப நாயகர்களின் நாயகனாகவும் ஆயிருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ரொம்ப நன்றி சார், கேட்கவே நல்லா இருக்கு. இப்போ வந்து என்னன்னா, குடும்பமாக நம்ம எப்பவுமே இருப்போம் இல்லையா, it's a family. So அது வந்து நாயகன் நாயகெல்லாம் கிடையாது, we are one as a family. இப்போ இந்த அந்தகன், நீங்கள் இந்த அந்தகனோட என்டையர் ஃபேமிலியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா. இந்த மேடை வந்து எனக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமான நாள். அனைவரும் இங்கே உட்காந்து மாதிரி பேசிட்டு இருக்கும்போது it's one more time நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கோம். அது thanks to you and thanks to the press and the media, and very happy that Andhagan is coming on August nine. Thank you.
Prashanth sir, முதல் தடவையா நான் கண் பார்வையற்றவராக நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆணழகன்னு சொல்ல கூட உங்களை வந்து அந்த பார்வையற்றவரால பார்க்க முடியாது. நீங்க இந்த இதில் நடிச்சதுல வந்து அவங்களோட கஷ்டங்கள் என்ன பார்த்துக்கிட்டீங்க, என்னென்ன பிரச்சனை?
Thank you Meenakshi sir. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் அது. எப்படின்னா, இப்போ நம்ம கண்ணு தெரியாம நம்ம வந்து கண்ணை மூடணும் இல்லையா, இருட்டிடும். ஓகே, அப்போது ரைட், இது இப்போ எங்கே எந்த பொருள் எங்கே இருக்குன்னு தேடலாம். பட் கண்ணை திறந்துக்கிட்டு நடிக்கணும், உங்களையும் நம்ப வைக்கணும். எனக்கு பார்வை தெரியலன்னு எல்லாமே கண்ணு முன்னாடி தெரியுது. ஸோ அது எப்படி அதை மீறி ஒரு ஒரு பிளைண்டாக நடிக்கிறது வந்து it was a difficult job. But நான் அவ்வளோ தூரம் நல்லபடியாக பண்ணியிருக்கேன்னா அது காரணம் வந்து என்னோட இயக்குனரும் என் கூட நடித்த சக ந- நடிகர்கள் தான். இவங்க தான் எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் இருந்திருக்காங்க. எங்கள் ஐயா இருந்தாரு, இப்போ இவங்க இருந்திருக்காங்க, பிரியா இருக்காங்க, ஆஹ் வனிதா மேடம் தனியாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி everyone has been a part of me and வந்து they made sure I did a good job.
Ah Prashanth sir, ஒரு கேள்வி உங்களுக்கு.
Yes sir.
Sir, trailer பார்த்தப்போ ஒரு டவுட் ஒன்று வந்தது. படம் ஃபுல்லாக நீங்கள் பிளைண்டாக நடிக்கிறீங்க, பட் அந்த மியூசிக் டைரக்டர் ஸ்டில்ஸ் போடும்போது நடுவில் ஒரு ஸ்டில் உங்களுக்கு இருக்கு, அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ பிரியா ஆனந்தம் வந்து உங்களை பார்க்குறாங்க. அப்போ வந்து உங்களை டவுட்டாக பார்க்குறாங்க, உங்களுக்கு கண்ணு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? அது ஒரு சஸ்பென்ஸ் அந்த சீனில் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க.
இது நான் பதில் சொல்லலாமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
படம் ஃபுல்லாக இந்த மாதிரி நிறைய சஸ்பென்சஸ் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் வரும். இவர் கண்ணு தெரியுமா தெரியாதா, இதுதான் படம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு கொஸ்டின். அதான் படமே. இப்போ இப்போ இவர் சாரே வந்து பிரசாந்தை மீட் பண்ணும்போது அவரு
நான்லாம் பல ஆங்கிளில் பார்த்துருக்கேன் அவரை.
கண்ணு தெரியுமா தெரியாதா, இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருமே ஒரு ஒரு சீன் முடிஞ்சு அடுத்த சீனுக்குள்ளே போகும்போது அந்த டவுட் வரும். அதை நம்ம வாலண்டியராக கிரியேட் பண்ணியிருக்கோம் வாண்டடாக. அதுதான் படத்தினுடைய இன்ட்ரெஸ்டிங் சோர்ஸு.
பிரசாந்த் சார், நீங்கள் விஷுவலி சேலஞ்சாக பண்ணுறதுக்கு ஏதாவது ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா? எப்படி ஃபுட் ஸ்டெப் இது பண்ணணும்?
இல்லை இல்லை, நான் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஸ்டிக் வச்சு நடக்கும்போது அந்த ப நீங்கள் பிளைண்டை பார்த்தீங்கன்னா they'll be having a walk. ரைட்டில் வைக்கும்போது லெஃப்ட் ஸ்டிக் வரணும்னு அங்கேருந்து இன்க்ளூடிங் பிளேயிங் the piano. இந்த பியானோ வாசிக்கும் போது how they know which is the middle chord, middle C. அந்த கையை வச்சுட்டு they'll scan the entire keyboard and then they'll come to the middle C. So அவங்களுக்கு பார்வை இல்லைனாலும் they go through senses. அவங்க காதும் அவங்க கை தான் eyes for them. So இது ஒவ்வொரு விஷயமே இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் பார்த்து I was follow இன்னும் நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ அது எனக்கு ஒரு நல்ல புது அனுபவமாக இருந்தது. அண்ட் I really appreciate ஒரு பார்வை இல்லாதவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இருக்காங்க, அதனால் உணர முடிஞ்சது. And I really wish you know that no one is born blind. யாருமே வந்து பெரிய ஆகக்கூடாது. But it's such a very you know deep feeling. But இந்த படத்தில் I was able to you know experience this and thanks to my director for making me you know be a part of this project.
Sir, ரீமேக்ஸ்னும் போதே டென்ட் டு have comparisons. அதுவும் இந்த படம் எல்லா லாங்குவேஜ்லையும் வந்தாச்சு, டாப் ஸ்டார்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இது ஒரு அவார்ட் வின்னிங் ஃபிலிமும் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் எல்லாத்துலேயும் இருக்கு. ஸோ இதெல்லாம் இருந்தும் நீங்க இப்போ வரும்போது what different you gonna strike? ரெண்டாவது அந்த கம்பேரிசன்ஸ் அதுக்கு தயாரா?
சார், இப்போது தெரிஞ்சுதான் நம்ம இறங்கியிருக்கோம் ஒன்று. ரெண்டாவது வந்து re remake, it's remade film. And மூணாவது இந்த படம் யார் பார்த்தாலும் it's be like a வாட்சிங் அ ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிம். ஒரு புது தமிழ் படமாக தான் இருக்கும் தவிர்த்து ஒரு ரீமேடோ ரீமேக்கெல்லாம் பற்றி இருக்காது. காரணம் வந்து அகைன் நான் ஏற்கனவே சொல்லி சொன்ன மாதிரி it's my stars. ஒவ்வொருத்தருமே அந்த வந்து பெஸ்ட் ஸ்டார்ஸ் இன் இண்டஸ்ட்ரி. அவங்க they brought in their no their own persona into the character. அவங்க வந்து they made sure every character stands bigger. And also my you know crew, the cameraman sir ஆகட்டும், யார் எல்லாருமே they made sure the movie is looking bigger. And my directors made sure that every frame is spectacular. அதனால வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது you
actually already பார்த்தேன் ரசித்தேன் நாங்கள் வெளியே நான் வெளியே தான் நடிச்சிருக்கேன்.
ஆ Okay okay.
So அது ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு. So I think this not think I am very sure that உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும். Thanks.
Prashanth sir, எப்பவும் இளமையா இருக்கீங்க, அது ரகசியம் என்ன?
சார், நீங்கள் கொடுக்குற அன்பும் என்னோட ரசிகர்களுக்கு இருக்கிற அன்பும் அவங்களுடைய சப்போர்ட்டும் தான் மெயின் காரணம் சார், வேறு எதுவும் கிடையாது.
Sir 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 writing sir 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 இது வந்து தியாகராஜன் சார் கிடையாது, மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் மற்ற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும். இப்போ வந்து அந்தகன் படம் என்னன்னா, இது மாதிரி ஒரு ப்ரொமோஷன் நாங்கள் பார்த்தது கிடையாது. எல்லா ஆக்டரும் ஒன்றா போறீங்க. ஏன்னா ரெண்டு மூணு டெக்னீஷியன் தான் வரல உங்க கூட, சரிங்களா? இது வந்து பணத்தை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன விஷயமா இருக்கும்? யார் வேணா சொல்லலாம் பதில். சார்.
நோக்கமே அதுதான். அந்த படம் பண்ணும்போது, இந்த பாட்டு பண்ணும்போது.